அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் குறிப்பறிதல். குறித்தது கூறாமை கொள்வாரோடு ஏனை உறுப்போர் அனையாரால் வேறு. பேசாமல் குறிப்பால் அறிபவரும் சொன்ன பிறகு அறிபவரும் அறிவாலும் திறனாலும் வேறுபட்டவர். ஆனால் மனித வடிவில் சமமானவர். உணர்வின் எண்ணங்களை கொண்டுதான் உடல் இயங்குகிறது என்ற ஆறுமுக பெருமானே, ஞானிகள் மகான்கள் காட்டிய உண்மையை உணர்ந்து கொண்டால் போதும். அவர்களது அருள் வழிப்படி நடந்தால் மாந்தர்கள் தன்னைத்தான் அறிந்து வாழ்வில் தீமைகளை அகற்றி தீய உணர்வுகளை நீக்கி நற்செயல்களை விளைவிக்க முடியும். தீமையோ நன்மையோ எந்த வினையின் வீரியம் அதிகமாக இருக்கின்றதோ அதற்குள் மற்றொன்று அடங்கி விடுகிறது. அதனால் எதனின் மூலத்திற்கும் நமது செயலே மூல காரணமாக அமைகிறது. உடலாலும் உடல் உறுப்புகளாலும் தீயதை பதிவு செய்யாமல் நல்லதை பதிவு செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதில் கண்களுக்கும் நாவிற்கும் முக்கிய பங்குண்டு. குருவின் உபதேசமும் நற்செயல்களை பற்றிய எண்ணங்களையும் பதிவு செய்ய செய்ய நமது வினைகளை அகற்றிக்கொள்ளும் ஆற்றல் நம்முள் உண்டாகும். இத்தகைய அருளை பெற்று பிறகு பிறருக்கு உதவி செய்யும் போது அவர்களது வினை நம்மை தாக்காது. இல்லையேல் வினை சூழும். அதை தாங்கும் சக்தியும் தாக்கும் எதிர் சக்தியும் நம்மிடம் உருவாகாது. முருகா என்ற மந்திரம் முன்வினையையும் அகற்றும், மீண்டும் வினையை சேர்க்காமல் காக்கும். வேலும் மயிலும் சேவலும் துணை. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.